எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து சின்ன சின்னதாக சமையல் குறிப்புகள் வந்து சமையலுடைய சுவையை கூட்டுறதுக்கோசரம் சொல்ல போகிறோம். பார்த்து பயன்பெறுங்க, முழுமையாக பாருங்கள், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வாருங்கள் பதிவிற்கு போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். மழை காலத்தில் வந்து எல்லாருமே மிளகா பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து அதிகமாக காரம் இல்லாமல் செய்யணுன்னா அந்த மிளகாய் பஜ்ஜியை வந்து அதில் கீறி அதில் இருக்க மிளகா விதையெல்லாம் கொட்டிட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் சூடான தண்ணீரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்களேன், காரமே இருக்காது, அதிகமாக காரம் இருக்காது, நன்கும் வெந்து கொடுக்குங்க. எந்த கலவு சாதம் நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுப்போம் இல்லைங்களா? அதை இஞ்சிக்கு இஞ்சியோடையே கொஞ்சோண்டு க வந்து இப்போ என்ன காரத்துக்கு எந்த மிளகா போடுறோமோ அதை போட்டு மிக்சியில் ஒரு சின்னதாக ஒரு சுற்று சுற்றிட்டு அதில் சாதத்தில் கலந்துருங்களேன். அது வந்து குழந்தைங்களுக்கு வாயிலையும் படாது, நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் கடைசியாக ஒரு மூடி எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சிடுங்களேன், நல்லா மணமாக இருக்குங்க. இப்போ வாழைப்பூ வாங்கிட்டோம், எல்லோரும் ரெண்டு ரெண்டு பேராக தான் இருக்கும். அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு பருப்பு உருண்டை குழம்பு அடுத்த நாள் செஞ்சுக்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னா பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறது முறை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது செய்கிறதுக்கு வந்து கடலைப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டையும் அரை அரை கப்பு எடுத்துட்டு அதோட வாழைப்பூ நறுக்கியதையும் போட்டு அப்புறமே வந்து காய்ந்த மிளகாயெல்லாம் சேர்த்து அரை மணி நேரம் ஊறினப்புறம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இட்லி தட்டில் வேக வச்சுட்டு குழம்பு வச்சு பாருங்களேன். வாழைப்பூவை விரும்பாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு வந்து சில பேர் வந்து பேக்கிங் சோடா சோடாப்பெலாம் போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே வேணாங்க. வீட்டில் இருக்க தோசை மாவு இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து ஒரு கரண்டி போட்டு சுட்டு பாருங்களேன், நல்லா சூப்பராக உப்புதலாக கிடைக்குங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்களேன். நம்ம வீட்டில் டீ போடும்போது வந்து இஞ்சி ஏலக்காய் தான் போட்டு டீ வச்சுருப்போம். வீட்டில் எலுமிச்சம்பழத்தூள் இருந்துச்சுன்னா அல்லது ஆரஞ்சு பழத்தூள் கொஞ்சம் போட்டு சீவி போட்டு டீ வச்சு பாருங்களேன், ருசியும் மணமும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதே போல் மொச்சை தட்டைப்பயிர் குழம்பெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதை ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லைட்டாக வறுத்துட்டு குக்கரில் போட்டு வேக வைங்க பாருங்கள், சீக்கிரமாக வெந்துருங்க. எந்த குருமா வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா வந்து என்ன பண்ணுங்கள், தக்காளியோட நாலஞ்சு முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா சேர்த்து அரைச்சி ஊற்றுங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா நிலக்கடலை அரைச்சி ஊற்றி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக தூக்கலாக இருக்கும். இடியாப்பத்துக்கு மாவு பிசையும் போது தேங்காய் எண்ணெய் அல்லது ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சு பாருங்களேன், மணமாக இருக்கும். அதே போல் வந்து உடஞ்சி போகாதுங்க, விரிசல் விடாது.
கொத்தமல்லி தழை, புதினா தழை துவையெல்லாம் அரைக்கிறவங்கள தண்ணிக்கு பதிலாக கொஞ்சமாக வந்து புளிக்கு பதிலாக தயிர் சேர்த்து அரைச்சி பாருங்களேன், நிறமும் மாறாமல் பச்சை பசேல்னு இருக்குங்க. அதே போல் வாழைக்காய் பொடி மாஸ்க்கு வந்து உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை பொடியாக நறுக்கி இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்து போதும். அதோட தேங்காய் எண்ணெயில் வதக்கி பாருங்களேன், அழகாக நல்லாயிருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.